நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு கிராமத்து நினைவுகளை மீட்டெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கோம். திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாப்பரம்பாக்கம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்குள்ளார இப்போ நான் இருக்கேன். இந்த கிராமம் அப்படின்னோடனே நிறைய பேர் சொல்லுவாங்க, கிராமம் மாறிக்கிட்டு இருக்குங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கு. நகர்ப்புறத்திலிருந்து கிராமம் போய் கிராமமே வந்து நகர்ப்புறமாக மாறிடுச்சு. ஆனால் கிராமம் வந்து ஒரு ஆர்கியாலஜியில் போய் பார்க்கக்கூடிய, ஒரு அருங்காட்சியகத்தில் பார்க்கக்கூடிய நிலைமை தான் வருங்காலத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கிராமம் இல்லாமல் போயிடுச்சா அப்படின்னு கேட்டால், இன்னமும் எங்கள் கிராமம் அப்படியே தாங்க இருக்குது. எங்கள் கிராமத்தில் வந்து பாருங்கள், சென்னைக்கும் இதுக்கும் பெரிய தூரமே இல்லை, நாற்பது கிலோமீட்டர் தான். நீங்கள் நாற்பது கிலோமீட்டருக்குள்ளார நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஒரு கிராமம் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததோ அதே பழமையும் அதே அந்த பாரம்பரியமான கலாச்சாரத்தோடையும் இருந்துக்கிட்டு இருக்குது. திருவிழாக்களாகட்டும், மக்களுடைய வாழ்க்கை முறையாகட்டும், எல்லாமே அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஏன்னா ஒரு நாற்பது கிலோமீட்டரில் இவ்வளோ பெரிய விஷயங்கள் இன்னும் பாதுகாக்கப்படுதுன்னா எங்கேயோ தமிழகத்தினுடைய தென்கோடியில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கிராமங்கள்லாம் எப்படி இருக்கும்? ஒரு விசிட் அடிக்கணும்னு தான் ஆசை எங்களுக்கு. அதனுடைய தொடக்கமாகத்தான் இன்றைக்கி நம்ம வந்து பாப்பரம்பாக்கத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பல ஆண்டுகளாக பல தலைமுறைகளாக வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய குடும்பத்தை சேர்ந்தவர், இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைகளில் இவரும் ஒருவர், திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். அவர்களை தான் சந்திக்க போகிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கேன் ஐயா.
ரொம்ப சிறப்பு. உங்கள் கிராமத்தை பற்றி நீங்கள் சொல்கிறதும் சரி, நாங்கள் உள்ளே வரும்போதே பார்த்தோம், ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
சரிங்க ஐயா. ம்
ஏன்னா ஒரு கிராமம் எப்படி இருக்கணும்னு நினச்சோமோ அதே மாதிரியே ஒரு நகர்ப்புறமாக மே அதாவது பேருந்து போகிற வழிக்கு போனோடனே அது நகர்ப்புறமாக இருக்குது.
ம் ம் ம்
அப்படியே உள் நுழைஞ்ச உடனே அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக உள் வாங்கி ஒரு கிராமத்துக்குள்ளே அப்படி நுழைஞ்ச அந்த ஃபீல் வந்து, இதுனா கிராமத்தில் நானூறு கிலோமீட்டர் தள்ளி வந்த ஃபீல் வந்தது எனக்கு நாற்பது கிலோமீட்டர்லேயே.
நாற்பது கிலோமீட்டர் தான் சார்.
ம்
இருந்தாலும் இங்கே வந்து பழமையான கிராமம் எப்படி இருந்தோ அப்படியே தான் இருக்குது. வீடுங்க தான் மாறி இருக்க கண்டி, எல்லாம் ஓலை வீடு இல்லாமல் ஓடு வீடாகவும் மாடி வீடாகவும் மாறி இருக்க கண்டி, மனுஷங்களுடைய குணங்கள் எல்லாம் அந்த கிராமத்து வாசிக்கு என்ன குணமோ அதுதான் இருக்குது.
ம்
தினம் தினம் சென்னைக்கு போய் வந்தால் கூட தொழில் பண்ணிட்டு வந்தாலும் இங்கே வந்த உடனே இந்த ஊர் கட்டுப்பாடு, இந்த கட்டுப்பாடுக்குள்ளே தான் எல்லாமே இருக்காங்க.
ம்
யாருமே இந்த கட்டுப்பாடை மீறது கிடையாது.
ஆஹா.
இந்த ஊரே வந்து எட்டேகால் பங்குதாரர் முன்னிலையில் தான் இயங்குது.
ம்ஹும்.
அந்த ஒம்பது வகைரா வச்சு தான் இயங்குது. அந்த ஒம்பது வகைரா வச்சு தான் திருவிழா பண்ணுறது. எல்லாமே ஒரு பஞ்சாயத்து போக்குவரத்து எல்லாமே இந்த வகையறா வச்சு தான் நடக்குது. அது மட்டும் இல்லாத இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வேலைக்காரங்களும் இருக்காங்க. ஆனால் அவங்க வேலைக்காரங்களும் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது கிடையாது.
ம்ஹும்.
அவங்க எங்களில் ஒரு ஆள் நண்பர்கள், அவ்வளோதான்.
ம்ஹும். ம்.
அந்த வேலையை அவங்க செய்கிறாங்க. பரம்பரை பரம்பரையாக செஞ்சுட்டு வந்தாங்க. இப்போ டோபி இருக்காங்க, துணி அயன் பண்ணி கொடுக்குறது, அதே நேரத்தில் திருவிழா நேரத்தில் தீவட்டி பிடிக்கிறது, போக்குவரத்து அவங்களுக்கு அதுக்கான இந்த சாமி ச துணிகளை துவைச்சி கொடுக்குறது, அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க.
ம். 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 சரி.
அவங்க பா அந்த வேலையை பார்க்குறாங்கன்றதுக்காக நாங்கள் அவங்கள தரக்குறவாலாம் நடத்துறது கிடையாது.
ம்ஹும்.
அவங்கள எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளாக தான் பார்த்துக்குறோம்.
ஆ சரி.
அப்படி தான் நடத்துகிறோம். அதே மாதிரி வெட்டியார் செய்கிறாங்க. இங்கே எப்படி எட்டேகால் பங்கு இருக்கோ அதேமாதிரி காலனிலையும் எட்டேகால் பங்கு இருக்குது. இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பண்ணக்காரர் அங்கே இருக்காங்க. அவங்க இந்த வீ இந்த வீட்டுங்களில் ஏதாவது நல்லது கெட்டது அவங்க வந்து செய்வாங்க. அந்த பரம்பரை பரம்பரையாக அப்படியே தான் வருது. இந்த வேலையை விட்டு கொடுக்க மாட்டாங்க, யாருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. காலனியில் இருக்கிறவங்க கூட என்னன்னா, அந்த அம்பேத்கர் மக்கள் கூட என்னன்னா, எங்கள் வேலை இது, என் வேலையை நான் ஒருத்தனை விட மாட்டேன், நான் தான் செய்வேன் அப்படின்ற மாதிரி அந்த வைராகியத்தோடு செய்வாங்க.
ம். ஓ. ம்ஹும்.
இது காரணம்னா எல்லாருமே நாங்கள் அவங்கக்கிட்ட வேறு மாதிரிலாம் பழகுறது கிடையாது.
ம்ஹும்.
எல்லாம் அண்ணன் தம்பி தான், எல்லாம் ஒரே சகோதரர்கள் தான்.
ஒரு கட்டுப்பாடு.
ஒரு
அதாவது நீங்க சொல்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட மக்கள் இருக்காங்கன்னா எல்லாருமே ஒன்றா இருக்காங்க. அவங்கவுங்க ஒரு துறைக்கு அவங்கவுங்களுடைய வேலை என்னவோ அந்த ரோல் அவங்க சரியா பண்றாங்க.
அவங்கவுங்க வேலையை பார்க்க, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டாக பார்த்துப்பாங்க.
யாரும் யாருமே அடக்கலை.
யாரும் யாருமே வந்து அடக்கி இது பண்ணுறதே கிடையாது, அடக்குமுறையே கிடையாது.
ம். அடக்குமுறையில் அன்பு தான்.
எல்லாம் அன்பால் தான் பேசுறது. ஒரு பிரச்சனைனா கூட அன்பாகவே சொல்லுவோம், ஐயா இப்படி இருக்குது, இது என்ன பண்ணலாம் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு.
ஆஹா.
அவங்க பிரச்சனை சம்மந்தப்பட்டவங்ககிட்ட விட்ட உடனே நான் பண்ணது தப்பு தான், இனி இந்த தப்பு நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க.
ம். ஆஹா.
அந்த மாதிரி வந்து எல்லாமே அணுகுமுறை வந்து எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஒரு ரிலேஷன்ஷிப்பில் தான் நாங்கள் இயங்குறது. அவங்க வேறு நாங்கள் வேறு அப்படிலாம் கிடையவே கிடையாது. எங்கள் கிராமத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அண்ணன் தம்பி.
சரி, உங்க பாப்பரம்பாக்கம் கிராமத்தினுடைய சிறப்பு அப்படின்னா என்ன சொல்லலாம்?
சிறப்புன்னா இங்கே இதுக்கு முன்னாடி விவசாயம் ஃபுல்லாக இருந்தது.
சரிங்க.
விவசாயத்துக்கு இருக்க இருக்க ஆள் இல்லாத காரணத்தினால விவசாயம் பாதி இடங்க வந்து கம்பெனிங்களுக்கு கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
மீதி இடங்க இருக்குது.
ம்.
அந்த மீதி இடங்கள் வந்து தோப்பு மாந்தோப்பாக இருக்குது. மாந்தோப்பு மாந்தோப்பு மூலியமாக வர வருமானம் வந்து ம மக்களுக்கு இதுவாகுது.
ம்.
அது இல்லாத விவசாய நிலன்றது வந்து கரைங்க ஏரி கரைங்க பாய்ச்சல் பாயிற இடத்துல விவசாயம் பண்ணுறோம்.
ம்.
அந்த விவசாயம் வந்து தான் எங்களுக்கு வாழ்வாதாரம்.
ம்.
அந்த நெல் அந்த நெல்லை கொண்டு சாப்பாட்டுக்கு அரிசி அதில் அந்த அந்த நிலத்துலேருந்து வருது. அப்போ மாந்தோப்புலேருந்து வருமானம்.
ம்ஹும்.
இப்போ எங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்கார ரிலேஷன் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் வராங்க. சீசனில் அவங்களுக்கு நாங்களே வர வச்சு பழங்கள்லாம் கொடுத்து அனுப்புவோம். அது எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ஓ.
இது என்ன, இது வந்து விலை விற்றா காசு இவ்வளோ வருதுன்றது தான் எங்களுக்கு சந்தோஷம் கிடையாது.
ம்.
நம்மளை சார்ந்தவங்களுக்கு இந்த ப நம்ம பழத்தை கொடுக்கணும், நம்ம பயிர் வச்ச பழத்தை கொடுக்கணும், அவங்க அதை சாப்பிடணும் இயற்கையாக.
ம். ம்.
இங்கே மருந்து வச்சு அதெல்லாம் கிடையாது. ஆர்கானிக் முறையில் வளையிற பொருட்களை அப்படியே நம்ம சொந்தங்களுக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் கொடுக்குறோம்.
ம். ம்ஹும்.
எல்லாருக்கும் பகிர்ந்து பண்ணுறோம். அதே மாதிரி அப்படியே தான் நாங்கள் சேல் பண்ணுறோம். இதை வந்து பழம் வந்து கலராக வரணும் அப்படி வரணுன்றதெல்லாம் பண்ணுறது கிடையாது. இது மாதிரி ஒரு எல்லாமே ஒரு கட்டுப்பாடு தான் இந்த கிராமத்தில்.
ம்ஹும்.
கட்டுப்பாட்டில் தான் இயங்குது. ஒரே ஒரு தப்பு நடந்தாலும் அதை உடனே கூடி பேசி முடிவு பண்ணிடுறோம். அந்த தப்பு நடக்காத பார்த்துறோம்.
ம்.
ஊரில் ஒரு நல்லது இருந்தாலும் இந்த ஊரில் அத்தனை பேர் அங்கே இருப்போம்.
ம்.
கெட்டது நடந்தாலும் ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு இறப்பு ஏற்பட்டதுன்னா அத்தனை பேரும் அங்கே நிற்போம்.
ம். ம்.
அவங்க அந்த வகையாரா நாங்கள் எந்த வகையாரா அப்படிலாம் கிடையாது. எந்த வகையாரா இருந்தாலும் அவங்க இந்த ஊருக்கார் தான். யாராக இருந்தாலும் அவங்க இந்த ஊருக்கார் தான். அவங்களுக்கு ஒன்றா நாங்கள் நிற்போம்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க.
ம் சரி சார்.
ஆக்சுவலாக உங்களுடைய கிராமத்தில் எல்லாருமே அவங்கவங்களுடைய வேலையை அவங்கவுங்க சரியாக பண்ணுறாங்க, நாங்கள் வந்து அன்பால் இணைஞ்சிருக்கிறோம் அப்படின்னீங்க. ஆக்சுவலாக கிராமத்தில் இப்போ இன்னைக்கு விவசாயம் நிறைய இல்லைன்றாங்க.
ம்
பாப்பரப்பாக்கம் கிராமம் வந்து எப்படி இருக்குது? விவசாயத்தில் என்ன மாதிரி முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
விவசாயம் வந்து ஏரி பாய்ச்சல் விளையிற இடம் மட்டும், ஏரி பாய்ச்சல் இருக்கிற இடம் மட்டும்தான் விவசாயம் நடக்குது.
சரி.
மற்ற மானாவாரி பயிரெலாம் வந்து லேஅவுட்டுக்காரர் கொடுத்துட்டாங்க.
ம்.
அது வந்து பண்ண முடியாது. க கரெக்டான மழை இல்லை, காலா காலத்தில் சரியான மழை இல்லாதனால அதை கொடுத்துட்டாங்க.
ம்.
மாந்தோட்டம் வச்சுக்கிறதுலாம் வந்து இருக்குது.
ம்.
அந்த மாந்தோட்டத்து மூலியமாகவும் இந்த நெல் மூலியமாகவும் தான் வருமானம் வருது ஜனங்களுக்கு.
ஓ.
அது இல்லாமல் இந்த நிலம் இருக்குது இல்லாதவங்க சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கம்பெனிங்க வந்ததுனால கம்பெனியில் தேவையான வேலைங்க கிடைக்கிறவங்க போகிறாங்க.
ம்.
அவங்கவுங்க கல்வி தகுதி தகுந்த போல் வேலைகள் கிடைக்குது.
ம்ஹும்.
இந்த ஊர்லேயே கிடைக்குது, போகிறாங்க. இந்த ஊர் ஜனங்களுக்கு இந்த ஊரில் இருக்கிற கம்பெனிலே வேலை கொடுக்குறாங்க.
ம்ஹும்.
அதை போய் செய்கிறாங்க. அதில் ஒரு ஒரு கணிசமான சம்பளம் கிடைக்குது அவங்களுக்கு. அவங்களுக்கு தேவையான அவங்க தகுதிக்கு தேவையானது.
ஆனால் விவசாயம் பண்ணுறாங்க.
விவசாயமும் இருக்குது, வேலைக்கும் போகிறாங்க.
ஆஹா.
லீவு நாளில் அவங்க விவசாய வேலையை அவங்களே பார்க்குறாங்க.
ம்.
அது வந்து நான் வேலைக்கு போகிறேன் இந்த வேலையை பார்க்க மாட்டேன்னு சொல்லலை. வேலைக்கு போகிற டைம் போக மிச்ச நேரத்தில் விவசாயத்தை பார்க்குறாங்க.
ம்ஹும்.
அதுவும் அவங்களோட வாழ்வாதாரத்தை அவங்க உருவாக்கிறாங்க. மாந்தோப்பில் பழம் பொறுக்கணும், காயாக இருக்கணுமா, அவங்க வேலையை அவங்க செஞ்சுக்கிறாங்க. தேவைப்பட்டால் ஒரு ஆள் ரெண்டு ஆள் வச்சுக்கிறாங்க.
ம்ஹும்.
அப்படி தான் பண்ணிக்கிறாங்க.
சரி, ஆக்சுவலாக இப்போ வந்து விளைநிலங்கள்லாம் வந்து ரியல் எஸ்டேட்டுக்கெல்லாம் மாறிக்கிட்டு இருக்க காலம் இது.
இல்லை. ம் ம்
நீங்களே வந்து சென்னைக்கும் அதே போல் இங்கே பாப்பரம்பாக்கம் கிராமத்துக்கும் வந்துக்கிட்டு போயிட்டுருக்கீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, உங்களுடைய கிராம மக்கள் அத்தனை பேருமே.
ம் ஆமாம்.
அப்படி இருக்கும் பொழுது இங்கே விளைநிலங்கள்லாம் வந்து இந்த ரியல் எஸ்டேட்டுக்காக விற்பனை செய்யப்படுதா, இல்லை அப்படி ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கா? இங்கேயும்
இங்கே வந்து விளைநிலங்கள் ரியல் ரியல் எஸ்டேட்டுக்காக விற்பனை கொடுக்குறது கிடையாது.
கொடுக்கறது இல்லை.
கம்பெனிக்காக கொடுத்துருக்காங்க.
ஆ.
அது கொடுத்ததுனால தான் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சி எழுபது கம்பெனி வந்திருக்கு.
ஓகே.
எல்லா கம்பெனியும் கம்பெனி வந்ததுனால தான் வாழ் ஜனங்களுடைய வாழ்வாதாரம் அதிகமாக ஆயிருக்கு.
சரி.
ரெண்டாவது, இப்போ ஒவ்வொரு கம்பெனியும் இந்த ஊரை விரும்பி வர்றதுக்கு காரணம் நாங்கள் கட்டுப்பாடோடு இருக்கிறதுனாலையும் அந்த கம்பெனிக்குள்ளே வெளியூர் ஆளுங்க யாரும் வந்து பிரச்சனை பண்ணால் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
ம். ம்ஹும்.
போலீஸுக்கு தகவல் கொடுக்கலாம், அது அப்பாற்பட்ட விஷயம். நாங்களே அந்த அனுமதிக்க மாட்டோம். இங்கே வந்து தகராறு யாரும் வைக்கக்கூடாது. வந்தியா உன் வேலையை பார்த்தியா போயிட்டே இரு, சம்பளம் வாங்கிக்க, அவ்வளோதான்.
ம்ஹும்.
அவங்கள தொல்லை கொடுக்கக்கூடாது. அதனால் இங்கே தொல்லை எதுவும் இல்லைன்றதுனால கம்பெனிஸை வந்து எல்லாருமே விரும்பி வராங்க. இந்த கிராமத்தில் தொல்லை கிடையாது.
ஆஹா, பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா.
ரொம்ப அன் பாதுகாப்பாக இருக்கலாம், எதுவுமே பாதுகாப்பாக இருக்கலாம், ஏன் பூர்வீகமாக இருக்கிறோம்.
இல்லை அந்நியர்கள் யாரும் வர முடியாதுல்ல. ஏன்னா நீங்கள் பூர்வீகமாக இருக்கீங்க, பல தலைமுறைகளாக இருக்கிறதுனால மூன்றாவது இப்போ வெளியே இருந்து ஒருத்தர் வந்து இங்கே உள்ளே வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது.
அந்நியர்களுக்கு இங்கே
அப்படி எப்படி யார் நம்பி வருவாங்க?
வாய்ப்பு கிடையாது.
நீங்கள் தான் இருக்கீங்களே ஃபுல்லாக.
நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் பண்ணுறோம், நாங்கள் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம்.
ஆ.
எந்த பிரச்சனாலும் நாங்கள் போய் நிற்கிறோம்.
ம். ஸோ
அதனால் வந்து அவங்க பிரச்சனை பெரும்பாலும் வராது.
வர்றதில்லை.
மீறி வந்தாலும் நாங்கள் போய் பேசி அதை சுமூகமான முறையில் பேசி அதை கரெக்ட் பண்ணி அவங்கள அமுச்சு விட்ருவோம்.
ம். ம்.
யாரையும் வந்து விரோத கண்ணோட்டத்தோடு பார்க்குறதே கிடையாது.
ம்.
எல்லாருமே நண்பர்கள் தான் அப்படின்ற மாதிரி தான் போகிறது.
பரவாயில்ல. ஏன்னா இப்போ நிறைய கிராமங்கள் எனக்கு நம்ம நிறைய வாச படிக்கிறோம் இப்போல்லாம்.
ம்
நிறைய பேர் சொல்கிறாங்க கிராமத்தில் வந்து மக்களே இருக்கிறதில்ல, எல்லாருமே வந்து நகர்ப்புறத்தை நோக்கி போயிட்டாங்க, கிராமம் வந்து தனியாக இருக்குது, ஆட்களே எண்ணிக்கையில் குறைந்து போயிட்டாங்க, கிராமம் மாதிரியே இல்லை இப்போன்ட்டு.
ம் ம்
நீங்கள் சொல்கிறத பார்த்தா நகர்ப்புறத்திற்கும் போகிறாங்க, வேலைக்கும் போகிறாங்க, கிராமத்தையும் பார்த்துக்கிறாங்கன்றப்ப ஆச்சரியம் தான். இந்த கட்டுப்பாடு எங்கேருந்து சார் வந்தது?
ஆமாம். இந்த கட்டுப்பாடு பாரம்பரியமாக வர்றது.
ஆ.
இந்த பாரம்பரியமாக வர கட்டுப்பாடை நாங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது.
ஓகே.
இது வந்து இதுதான் எங்களுக்கு பெருமை. இந்த கிராமத்தினுடைய பெருமையே கட்டுப்பாடு தான். இந்த கட்டுப்பாடான ஒரு சூழ்நிலை எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு கூட அந்யோன்யமாக ஒன்று ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக இருக்கிறதுனால யார் வீட்டில் எந்த பிரச்சனைலாம் பார்த்து போய் நிற்கிறது, யார் வீட்டையாவது ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட எல்லாருமே வந்துடுவாங்க, ஊரே வந்துடும்.
ம்.
ஒருத்தர் உடம்பு சரியில்லை, திடீர்னு உடம்பு சரியில்லை அப்படின்னு அவர் ஹாஸ்பிட்டல் இட்டு மரத்துக்குள்ளே ஒரு நாற்பது ஐம்பது பேர் கூட்டிடுவாங்க.
ம்.
கூட்டிட்டு உடனே வண்டி எடு, கார் எடு, அது எடு, ஆம்புலன்ஸ் வர்றது வரும்போது வரட்டும், நம்ம வண்டி எடு, வண்டி எடுத்த வண்டி எடுத்தா எல்லாம் ஆளுக்கு ஆளுக்கு வண்டி எடுத்து ஆளுக்கு ஆள் கூடவே பறப்பாங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
ம். பா.
எடுத்துமே ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு கூட இருந்து பார்த்துட்டு தான் வருவாங்க. யாரும் எனக்கு வண்டிக்கு பெட்ரோல் போடு, என் செலவு காசு கொடு, டீ வாங்கி கொடு, காஃபி வாங்கி கொடுலாம் கேட்க மாட்டாங்க.
ம்.
அவங்கவுங்க காசில் அவங்க பண்ணி போவாங்க, பார்ப்பாங்க. யாருக்கு எதுவாக இருந்தாலும் உடனே போய் நின்றுடுவாங்க. எந்த ஒரு இதாக இருந்தாலும் எந்த ஒரு இதாக இருந்தாலும் உடனே போய் நிற்பாங்க, நின்று பார்ப்பாங்க. அந்த கிராமத்தில் எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் பாசத்தோடு இருக்கிற கிராமம் சென்னைக்கு பக்கத்தில் இதுதான் பாப்பரம்பாக்கம் தான்.
பாப்பரம்பாக்கம் தான் துணிச்சலாக சொல்லலாம்.
ஆமாம், துணிச்சலாக சொல்லலாம்.
ஆஹா,
பாசத்தோடவும் கட்டுப்பாடோடும் இருக்கிறோம். நாங்கள் கட்டுப்பாடை மீறது கிடையாது.
பெரிய விஷயம். ஏன்னா நம்ம இன்னொரு செய்தியும் கேள்விப்பட்டோம்.
ம் ம் ம்
இந்த கிராமத்துக்குள்ளார காவல் நிலையம் என்கிற ஒன்று செயற்பாட்டில் இருந்தால் கூட பெரிய அளவுக்கு இவர்கள்கிட்டே ஒப்படைச்சிறது, நாங்கள் கடமைக்காக இருக்கோம், நீங்கள் வந்து உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்களே தவிர ஒரு காவல்துறை வந்து அத்துமீறியோ அல்லது இவர்கள் காவல்துறையை நாடியோ எந்த ஒரு வழக்கையும் அவங்க வைக்கலை அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஒரு தலைமுறையாக தொடர்ச்சியாக ஒரு கிராமம் வந்து இப்படி இயங்குது அப்படிங்கிறது ஆச்சரியமான விஷயம்தான். மக்கள் கட்டுப்பாடும் சரி, உள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான இப்போ கோட்டேஸ்வரர் சார் மாதிரியான முக்கியமான பிரமுகர்களும் சரி, எல்லாருமே இணைந்து செயல்படுறதால தான் இது சாத்தியப்பட்டிருக்கு. இந்த காரணத்தை சொல்லுங்களேன், காவல்துறையே உள்ளே வராது அப்படியே சினிமாக்களை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும்.
ம்
எங்கேயோ ஒரு கிராமத்தில் இருக்க மாதிரி காட்டுவாங்க, சென்னைக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்தில் இப்படி இருக்கே.
அவங்க வராத காரணம் என்னென்னா, அவங்கள யாரும் இங்கே பயமுறுத்தல, எதுவும் பண்ணலை.
ஆ சரி.
அந்த ஊர் கட்டுப்பாடான ஊர், எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் அந்யோன்யமாக அன்போடு இருப்பாங்க.
ம். ம்.
அங்கே பிரச்சனை வராது.
ம்.
வந்தாலும் அவங்களே அதை சரி பண்ணிப்பாங்க. அவங்கள மீறி ஏதாவதுன்னா நமக்கு தகவல் கொடுப்பாங்க. அப்போ நம்ம போனால் போதும்.
ம்ஹும்.
இப்போ இவ்வளோ பெரிய ஒரு திருவிழா, பெரிய திருவிழா பண்ணுற காலத்தில் கூட நாங்கள் போய் ஒரு மனு கொடுப்போம்.
ம்.
நாங்கள் திருவிழா பண்ண போகிறோம், பத்து நாள் எங்களுக்கு பந்தோபஸ்து தேவைன்ட்டு. ஆனால் அவங்க யாரும் வரமாட்டாங்க.
ஏன்னா இங்கே எந்த பிரச்சனையும் வராது, அவங்களே பார்த்துப்பாங்க எல்லாத்தையும்.
வராது.
எந்த பிரச்சனை ஐநூறு ஐநூறு ஃபேமிலி இருக்குது, மொத்தமாகவே ஐநூறு ஃபேமிலி இருக்குது, எல்லாருமே சேர்ந்து ஒரு ஐநூறு ஃபேமிலி இருக்குது.
மொத்தமே ஐநூறு குடும்பங்கள் இருக்கு இல்லையா? ஐநூறு வீடுகள் இல்லைங்க. ஐநூ ஐநூறு மொத்தம் ஐநூறு ஃபேமிலி இருக்கு. மக்கள் தொகை எவ்வளோ இருக்கும் மொத்தம்?
மக்கள் தொகை ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்குது, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஒரு பெரிய அளவுக்கு இப்போ எலெக்ஷன் அப்படின்னு வந்தால் கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டுக்காக வாடா ஒரு கிராமத்துக்கு வரணும்னு கூட நினைப்பாங்க.
ம் ஆ இங்கே எல்லா கட்சியும் இருக்குது, எல்லா கட்சியும் இருக்குது.
ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஏன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க எல்லாருமே. எதிர்பார்ப்பே இல்லைல்ல யாருக்கும். ஆ சரி.
எல்லாருமே அவங்கவுங்க கட்சிக்கு ஓட்டு வாங்கி கொடுப்பாங்க.
ம் ம்
அந்த கட்சி எலெக்ஷன் நேரத்தில் எல்லாரும் வேலை செய்வோம்.
ம்.
வேலை செய்யும்போது அங்கேயே நான் ஒரு கட்சிக்கு வேலை செய்வேன், இன்னொரு ஒருத்தர் வேலை செய்வார். அவர் மோர் கொடுக்குறாரு குடிக்கிறதுக்கு வரவங்களுக்குன்னா, நாங்கள் ஏதோ கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கணும், என்கிட்ட அவங்க கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி சாப்பிடுவாங்க, அவங்ககிட்ட இருந்து மோர் எல்லாம் நாங்கள் அவங்களுக்கு கொடுப்போம், அவங்க எங்களுக்கு கொடுப்பாங்க.
ஓ! உங்க கட்சி இன்னொரு கட்சியில இருந்து தருவாங்க.
பாகுபாடே கிடையாது. அந்த நேரம் ஓட்டு கேட்கறதோட சரி, அதுக்கப்புறம் யார் வந்து யார் ஜெயிச்சாலும் ஆ ரைட் ரைட் உன் ஆள் ஜெயிச்சிட்டாரா, டிஎம்கே ஜெயிச்சா அவங்க ஜெயிச்சிட்டாரா, பட சொல்கிறா அப்படின்னுவோம்.
ஆ சரி. பட்டாசு வெடி, நீ வெடி. ஆ ஆ.
அவ்வளோதான், கொண்டாடுவோம். அது எல்லாரும் கொண்டாடுவோம்.
அது அந்த மனநிலை எப்படி சார் வருது?
அது அந்த மனதில் பாரம்பரியமாக வர்றது தான் இது. இங்கே வந்து விரோத பரம்பரை நாங்கள் வச்சுக்கிறது கிடையாது.
ஆஹா! ஆ.
அதே வந்து நாங்கள் வந்து அது வந்து தொன்று தொட்டு வர்றது அது.
ம்.
இப்போ எங்கள் முன்னோர்கள் எங்களை சொல்லி கொடுத்தாங்க.
ஆ.
என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, அதை போகிறேன் அவன் யார் தெரியுமா, அவன் சித்தப்பா, அவன் பெரியப்பா, அவன் அண்ணன், அந்த அம்மா அண்ணி, இவங்க தாய், இவங்க சித்தி, இப்படி ஒரு முறையில் தான் சொல்லுவாங்க.
ஆ. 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 உறவு முறை சொல்லிட்டு. அடடா!
அவங்க வேற ஜாதியாக இருந்தால் கூட அவங்க உனக்கு சித்தப்பாடான்னுவாங்க, உறவுமுறை சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
அந்த உறவுமுறை பிரகாரம் நாங்கள் சொல்லுவோம்.
சரி, இங்க சிறுபான்மை இன மக்கள் இருக்காங்களா சார்?
இருக்காங்க.
இருக்காங்களா? இந்து முஸ்லீம்கள், அது முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள்லாம் இருக்காங்க.
முஸ்லீம் கிடையாது, கிறிஸ்துவர் இப்போ தான் உருவாயிருக்காங்க.
ஆ. ஆ சரி, சரி.
எஸ்சி குரூப்பில் வந்து ஒரு முப்பது வீடு கிறிஸ்டினாக மாறி இருக்காங்க.
ம். மாறி இருக்காங்க.
இருந்தாலும் அவங்க அவங்க கிறிஸ்டின் கிறிஸ்டினாவே இருக்க இருக்கிறாங்களே கண்டி, ஆனால் நம்ம திருவிழா பண்ணாலும் வருவாங்க வருவாங்க தேவாலயம் இருக்குது.
ஆ. வராங்க. தேவாலயம் இருக்கா சார் இங்க? சர்ச் இருக்கு. ஆ சரி.
இருந்தாலும் நம்ம அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணுறது கிடையாது.
பண்றதில்ல. ஆ.
ஞாயிற்றுக்கிழமைனா அவங்க ஜெபம் பண்ணுவாங்க, ரேடியோ செட்லாம் போட்டு பண்ணுவாங்க.
ம். ஆ.
யாரும் நீ ஏன் போடாத அப்படின்லாம் நாங்கள் கேட்கறது கிடையாது.
ம்ஹ்ம்.
நீ கும்பிட்ற நீ கும்பிட்டுக்கோ, நான் கும்பிட்ற நான் கும்பிட்டுக்கிறேன், அவ்வளோதான்.
அடடா! அடடா! ஆ.
அதை வந்து உனக்கு அங்கே அவங்க கூப்பிடுவாங்க, நாங்கள் இந்த மாதிரி ஒரு விழா வச்சுக்கிறோம் வாங்கன்னு கூப்பிடுவாங்க, ஊரில் கூப்பிடுவாங்க.
ம். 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 ம்.
நாங்கள் இங்கேருந்து ஒரு பத்து இருபது பேர் போவோம், முக்கியஸ்தெல்லாம் போவோம்.
ஆ.
போயிருந்து அந்த விழாவை சிறப்பித்து கொடுப்போம். இப்போ எங்கள் விழாவுக்கு அவங்க வருவாங்க, வந்து இங்கே வந்து எங்கள் கூட இருப்பாங்க, கூட இருந்து பண்ணுவாங்க.
அப்ப எல்லாமே அரசியல் அப்படிங்கிற ஒரு பின்னணி இருந்தா கூட, ஓட்டுக்காக தான் மக்கள வந்து டிவைட் பண்றாங்க அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும், மக்கள் எல்லாருமே இணைஞ்சு, நீ எந்த கட்சியா இருந்தாலும் என் கட்சி தான்.
ம் ம்
என்னுடைய மாமா, என்னுடைய சித்தப்பா, என்னுடைய அப்பா, என்னுடைய தம்பி, என்னுடைய அண்ணன் எல்லாருமே வெவ்வேறு கட்சியா இருக்கலாம். ஆனா நாங்க எல்லாரும் ஒரு குடும்பமா இருக்கோன்றது தான் பெரிய விஷயம்.
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
எல்லாருக்கும் ஒரு வீட்டுக்கு ஒரு தெருவுக்கு சாலை வருதுன்னா, எந்த கட்சி மூலம் வந்தாலும் நம்ம எல்லாம் சேர்ந்து செய்யலாம்.
அது எல்லாரும் சேர்ந்து செய்யலாம்.
ஒரு ஸ்ட்ரீட் லைட் வருதுன்னா எல்லாரும் சேர்ந்து செய்யலாம்.
அதாவது ஆமாம், சரியில்லாத கண்டிஷனில் நீ போடுற ரோடு சரியில்லை, எனக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும்னு நம்ம ஒருத்தர் கேட்டோம்னா எல்லாரும் கேட்பாங்க.
அது வந்து யார் மக்கள் தானே பயன்படுத்த போறாங்கன்றது. ஆ. ஆ. ஆ.
அதை
ஓ! நம்மளுக்கு நம்ம கட்சி தான் இல்ல, எதிர் கட்சின்னு இல்ல.
அதெல்லாம் கிடையாது, அப்படியே யார் வேணாலும் கேட்பாங்க, எல்லாரும் சேர்ந்து கேட்பாங்க.
எல்லாம் சேர்ந்து தான் செய்வீங்க. நல்லதா இருந்தாலும் ஆதரிப்பீங்க.
நல்லா இருந்தால் ஆதரிப்போம், யார் பண்ணாலும் வரவேற்பு கொடுப்போம்.
வண்டர்ஃபுல்,
எங்களை எங்கள் கிராமத்துக்கு இதை கொடு, அதை கொடுணும்.
ம்.
அதனால தான் இப்போ எங்கள் கிராமத்தில் பாருங்கள், இப்போ வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது.
ஆ சரி சார்.
இந்த இடங்கள் எங்கள் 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 வில்லேஜை சுற்றி நூற்றி பத்து ஏக்கர் புறம்போக்கு லேண்டு, பஞ்சாயத்து புறம்போக்கு லேண்டு, பஞ்சாயத்து புறம்போக்கு லேண்ட் இருக்குது.
சரி. இது பஞ்சாயத்து இல்லை சார் ஆக்சுவலாக? ஆ ஆமாம். ஆ.
அந்த பஞ்சாயத்து புறம்போக்கு லேண்டு வெளியிலேருந்து யாராவது வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கு நாங்கள் இடம் விடுறது கிடையாது.
ம் ம் ம்
எங்களுக்கே யாருக்காவது வீட்டு மேலே இல்லைன்னா, உண்மையிலேயே இல்லைன்னா நாங்கள் ஒரு பத்து பேர் கூடி அவங்களுக்கு ஒரு ரெண்டரை சென்ட் ஒதுக்கி கொடுப்போம்.
ம். நிலம் இல்லாதவர்களுக்கும்.
அதை ரெவன்யூ நிலம் இல்லாதவங்களுக்கு ஒதுக்கி கொடுப்போம்.
அப்போ அநேகமாக பாப்பரம்பட்டி கிராமத்தில் வந்து பாப்பரம்பாக்கத்தில் உள்ள இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாரும் நிலமோடு தான் இருக்காங்க.
பாப்பரம்பாக்கம் வீட்டு மனையோடு இருக்காங்க, யாரும் இல்லாததும் கிடையாது, இல்லாததும் கிடையாது.
வீட்டு மனையோட யாரும் வந்து இல்லாதவங்க இல்லை. பெரிய விஷயம் சார்.
அவங்களுக்கு இல்லைன்ற போது அவங்களுக்குன்னு ஒரு இடத்த உருவாக்கி அந்த ஏரியாவை ஒரு நகரே உருவாக்கிட்டோம்.
ஆ.
பெரியார் நகர்னு பேர் வச்சு அதில் ஒரு மூணு தெரு உருவாக்கி மூணு ஸ்ட்ரீட் உருவாக்கிட்டோம்.
உருவாக்கி ஆ ஆ
உருவாக்கி எல்லாமே வீடு எல்லாமே வந்து ஒவ்வொருத்தர் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் வீடு கட்டின்னு இருக்காங்க. நல்லா வாழ்ந்தாங்க, சொந்தமாக கொடுத்தாச்சு அவங்களுக்கு.
சொந்தமாக கொடுத்துட்டீங்க நிலத்துக்கு. யாரும் எல்லாம் நிலம் இல்லாமல் இருக்காதீங்கன்ட்டு.
இல்லை அவங்களுக்கு உடனே பட்டாவை மாற்றி கொடுத்தோம். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சொல்லி அவங்களுக்கு பட்டா மாற்றி கொடுத்துருவோம்.
எப்படி இவங்களாம் பூர்வீகமாக இருக்கிறவங்களா சார்?
பூர்வீகமாக இருக்கிறவங்க வந்து சேர்றவங்களுக்கு கூட வீட்டு மேலே எல்லாம் இப்போ இந்த ஊரில் கடை வச்சுருக்காங்க.
சேர்ந்தவங்களுக்கும் சரி. ஆ ஆ
அஞ்சு ஃபேமிலி நாடார் ஃபேமிலி கடை வச்சுருக்காங்க.
சரி.
இந்த நாடார் ஃபேமிலி வந்து சேர்ந்தவங்க தொழில் பண்ணுறாங்க, சம்பாதிக்கிறாங்க.
ம்
அவங்க எங்கன்னா போய் இடம் வாங்கிட்டுன்னு சொல்லலாம். நாங்கள் அப்படி சொல்லலை.
ம் ம்.
அவங்களுக்கு ஒரு ரெண்டரை சென்ட் மூணு சென்ட் கொடுக்கணும், இடம் கொடுக்கணும். நீ இதில் வீடு கட்டிக்கோ, இதுதான் உனக்கான மனை, நீ வியாபாரம் எங்கன்னா பண்ணு, இதுதான் இதுதான் உனக்கான இடம், இதுதான் தங்குறதுக்கு இடம் வச்சுக்கோ வச்சுக்கோ, நீ எங்களோடு இரு, நீ உடனே ஊரை விட்டு கிளம்பி பண்ண நாங்கள் சொல்ல, எங்களோடு இரு, எங்களோ கூட இரு, திருவிழாவில் எங்களோ கூட இரு, எதுவும் இருந்தாலும் எங்களோ கூட இரு, நல்லது கெட்டது எங்களோ கூட இருப்பாங்க.
அடடா. ஆ. தங்கறதுக்கு நீ பாதுகாப்பாக இருக்க, பிள்ளைகளை வச்சுக்கிட்டு குடும்பத்தோடு இரு. ஆ. அடடா. கை கொடுங்க சார். Super sir. ஆ. ம்
அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை நாங்கள் அவ்வளோ பேரும் போய் நிற்போம். இவங்க தான் அவங்க தான் வெளியூர்காரு, அவங்க நாகர்கோவில் வந்திருக்காங்க, இதெல்லாம் கிடையாது.
ம்.
அவனும் மனுஷன் நானும் மனுஷன், நம்ம ஊரை நம்பி வந்திருக்கான், நம்ம ஊரை நம்பி நம்ம தான் ஆதரவு, அப்படி தான் கொடுப்போம்.
அடடா.
அந்த வீட்டு பொண்ணு கல்யாணமாக நாங்கள் எல்லாரும் கிட்டேருந்து பண்ணுவோம்.
ஆஹா.
அவங்க வீட்டு பையனுக்கு கல்யாணமாக நாங்கள் எல்லாரும் கிட்டேருந்து பண்ணுவோம். அந்த மாதிரி தான் இப்போ நாங்கள் இந்த சூழலில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னும் கிராமம் கிராமமாகவே வச்சுட்டு இருக்கோம்.
உள்ளபடியாகவே நல்ல விஷயம் சார். இந்த கிராமம் இன்னமும் கண்படாமல் இருக்கணும்னு நினைக்கிறோம்.
ம் அப்புறம்
திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பாப்பரம்பாக்கம் கிராமம் வந்து உள்ளபடியாகவே பெரிய பெருமைக்குரிய விஷயமாக தான் பார்க்குறோம். காரணம் என்னென்னா, சார் சொன்ன மாதிரி இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஒரு உணர்வோடையும் குடும்பத்தோடையும் ஒத்த மனநிலையோடு இருக்கிறது தான் பெரிய விஷயம். எல்லா கிராமமும் இதே போல் இருந்தால் நம்மளுக்கு வந்து பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு ஒரு அழகான கிராமத்தை பற்றி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக முதல் பேட்டிக்காக பேசணும். இடையில இடையில அதனுடைய காட்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கிராமம் ரொம்ப அழகான ஒரு கிராமம். இந்த கிராமத்துக்கு மீண்டும் ஒரு முறை இன்னொரு விசிட்டில் உங்களுக்கு கூண் போய் சுற்றி காட்டுறோம். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம் ஐயா.